வணக்கம். ஸ்டீம் பணம் பொருட்களை திரும்ப பெற இதுவே சரியான இடம். சரி, முதலில் நண்பர்களே, ஸ்டீமிலிருந்து நம் பணத்தை நம் வங்கி கணக்கிற்கு மாற்ற முடியுமா என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டீம் பண வகையை பொறுத்து உங்கள் பொருட்களை திரும்ப பெறலாம். நீங்கள் பார்க்கிறபடி நான் எனது ஸ்டீம் கணக்கில் இருக்கிறேன். எனது கணக்குடன் ஏற்கனவே ஒரு கிரெடிட் கார்டு இணைக்கப்பட்டுள்ளது. இங்கே நான் கணக்கு விவரங்களை தேர்ந்தெடுப்பேன். அங்கு நான் எனது வாலெட்டை பார்க்க செல்லலாம். அங்கே நான் நிதிகளை சேர்க்க முடியும் என்பதை காணலாம். இது எனது ஸ்டீம் கணக்கு, எனது வாலெட்டின் தற்போதைய இருப்பு பார்க்கிறீர்களா? இங்கே நான் ஒரு ஸ்டீம் கிஃப்ட் கார்டு அல்லது வாலெட் கோடை பயன்படுத்தலாம். அங்கே எனது கணக்கு விவரங்களை பார்க்கலாம். சரியா? வாங்குதல் வரலாறுக்காக இந்த கணக்கில் நான் ஒரு கட்டண முறையை சேர்க்கலாம். இங்கே என் தொடர்பு தகவல் மற்றும் தற்போதைய பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கு. ஆனால் உதாரணமாக உங்களிடம் ஒரு ஸ்கின் இருக்குன்னு நாம வச்சுக்கலாம். வீடியோ கேம் ஸ்கின்கள் மற்றும் பிறவற்றை பற்றி பேசுகையில் நீங்கள் அவற்றை விற்கலாம். அந்த தொகை உங்கள் கணக்கில் சேர்க்கப்படும். பின்னர் அதை உங்கள் வங்கிக் கணக்கிற்கு மாற்றலாம். உங்கள் பொருட்களை நீங்கள் விளையாடும் எந்த விளையாட்டின் ஸ்கின்களையும் விற்க இது ஒரு மிக எளிய வழி. பிங்க்ஷர்ட் டாட் காம் கு செல்லும். இங்கே உங்கள் ஸ்கின்களை விற்கலாம். எனவே நான் உங்கள் ஸ்கின்களை விற்கும் விருப்பத்தை தேர்ந்தெடுக்கப் போகிறேன். ஒரு புதிய ஸ்டீம் விண்டோ திறக்கும். நான் இப்போது செய்ய வேண்டியது விரைவாக உள்நுழைவதுதான். இப்போது நான் ஸ்கிங்ஷர்ட் டாட் காமில் இருக்கிறேன். உங்கள் மின்னஞ்சலை உள்ளிடவும், உங்கள் டிரேட்டை கண்டறியவும் மற்றும் விற்கத் தொடங்கவும் விருப்பங்களை காண்கிறார். இங்கே நான் ஒரு மின்னஞ்சல் முகவரியை உள்ளிடப் போகிறேன். அது இதுதான். உங்கள் டிரேட் U R L உங்களுக்கு தெரியாவிட்டால் உங்கள் டிரேட்டை கண்டுபிடிக்க இங்கே கிளிக் செய்யலாம். இது உங்களை ஸ்டீம் சமூகத்தின் புதிய டிரேட் ஆஃபர் பகுதிக்கு திருப்பிவிடும். அங்கே சென்றதும் உங்கள் ட்ரேட் ஆஃபர் தானாகவே ஒரு ஐ உருவாக்கும். பிறகு இந்த ஐ இங்கே ஒட்டலாம். உங்கள் பரிமாற்ற U R L உடனடியாக கிடைக்கும். அதன் பிறகு பிளாக்ஸ் பகுதிக்கு திரும்பலாம். இதுவரை விற்றதை எல்லாம் இங்கே பார்க்கலாம். எப்படி இயங்கும் என தெரியாவிட்டால் அதன் செயல்பாட்டை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இது ரொம்ப சுலபம். உங்கள் ஸ்டீம் கணக்கில் லாகின் செய்து இன்வெண்டரியை பார்த்து பொருட்களில் பணத்தை பார்க்கலாம். அப்போ உங்கள் ஸ்கின்ஸை விற்க விரும்புகிறீர்கள். உங்கள் மொத்தம் இப்போது இங்கே கிடைப்பதை காணலாம். நீங்கள் ஒரு கட்டண முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இங்கே நான் தளத்தின் இருப்பை தேர்ந்தெடுப்பேன். அங்கே உங்கள் பணத்தை உடனடியாக பெறுவீர்கள். சில நேரங்களில் இது சில நிமிடங்கள் ஆகலாம், சில நேரங்களில் சில நாட்கள் ஆகலாம். இது உங்கள் நாணய இருப்பு மற்றும் நீங்கள் பணிபுரியும் வங்கியை பொறுத்தது. உண்மையில் உங்கள் பொருட்களை அனுப்புவது மிகவும் சுலபம். தெரிந்து கொள்ள வேண்டியது இவ்வளவுதான். இது கடினமில்லை. உங்கள் பரிமாற்ற U R L I அனுப்பினால் போதும். அவை இங்கேதான். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியிருக்கும். இது போன்ற ஸ்டீம் பரிமாற்றம் பற்றி மேலும் அறிய லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நண்பர்களே, பார்த்ததற்கு நன்றி. அடுத்து சந்திப்போம்.
உனக்கு தாடி இல்லையா? என்னை போல் தாடி வேண்டுமா? புருவங்கள் இல்லை, முடி இல்லை, வழுக்கை இல்லை. நான் ஒரு புரட்சிகரமான பிராண்டின் நிறுவனர் மற்றும் பெண்கள் மற்றும் ஆண்கள் தங்கள் இளமை அழகை பெற உதவுகிறேன். தாடி, புருவம், முடி இல்லையா? மூன்று மாதங்களுக்குள் வளர வைக்க நான் உதவுவேன். என் புராடத்தால மூன்று மாசத்துக்குள்ள தாடி வளர்த்தேன். இதோ ஆதாரம். உங்களையும் அழகா நம்பிக்கையா மாத்தலாம். வாங்க நண்பா, ஆரம்பிக்கலாம்.